தான் வாழ்க்கை. இந்த வரிகள் உணர்வது நாம், உணர்த்துவது நம் குரு. அதாவது பித்தன்ற ஒரு நூலில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு வரிகள் எழுதியிருப்பார். பித்தன் தீபத்தை ஏற்றி வைக்கிறாங்க. எல்லோரும் தீபத்தை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். பித்தனோ தீபம் ஏற்றிய தீக்குச்சியை வணங்கி கொண்டிருந்தான். பித்தனை கேட்டேன், எல்லோரும் தீபத்தை வணங்கி கொண்டிருக்கிறார்கள், நீயோ குச்சியை வணங்கி கொண்டிருக்கிறாயே என்று. ஏற்றி ஒளிகின்ற தீபத்தை காட்டிலும் ஏற்றி வைத்த குச்சி புனிதமானதல்லவா என்று பித்தன் பதிலளித்தான் என்று சொல்வார். எங்களுள் தீபத்தை ஏற்றி வைத்தும் எங்களை உணர்த்தியுமான எங்கள் குரு ஐயா Pothuvudaimoorthy ஐயா அவர்களுடைய பாதம் தொட்டு வணங்குகிறேன். எல்லோருமே தீபமாயிட்டோம். இப்போ இங்கே எல்லோருமே அவங்கவுங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்தாங்க. இதில் ஒரு சிறு மாறுபட்ட விஷயம் என்னம்னா, எல்லாரும் வந்து இந்த ஜோதிடர்கிட்ட போகணும், இந்த முறைகள் உள்ள ஜோதிடர்கிட்ட போகணும், நாங்கள் பார்த்தோம், அதனால் சில அனுபவங்கள் காரணமாக நாங்கள் இந்த ALPயை சூஸ் பண்ணோன்னு. இதில் சற்று வித்தியாசப்பட்டவன், எல்லா முறையும் படிச்சுட்டு அதன் மூலமாக உணர்ந்து ALP வந்தவன் நான். இந்த நீங்கள் உங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் சில நேரங்களில் இந்த ALP கற்றுக்கொள்வதன் மூலமாக பெருமையாகவும் இருக்கிறது, அதே வேளைகளில் கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்குது எனக்கு. என்ன விஷயம்னா, பாரம்பரியம்லாம் நிறைய படித்ததுனால, நான் என்னுடைய பெயர் பசுபதி, MSc Astrology Karpagam பல்கலைக்கழகத்தில் படிச்சிருந்தேன். அதுக்கடுத்தது MA Astrology Annamalai university. பல்வேறு இறைவனர்களால் அந்த சிறு சிறு ஞானம் இறைவனுடைய கருணையினால் படிச்சுட்டு நிறைய மேக்ஸு, சப்ளாடு, அது அந்த பாரம்பரியம் படித்தவங்களுக்கு தெரியும். சப்ளாடு, சப்ளாடு எல்லா நுணுக்கங்களையும் படிக்கணும், நிறைய எழுதணும், எல்லாம் எழுதி போட்டுட்டு பலன் சொல்லணும். இப்போது நாங்கள் இவ்வளோ சூத்திரங்களும் படிக்கிறோம். ஆனால் ரெண்டே நாள் உக்காந்துட்டு நீங்கள் இந்த நட்சத்திரங்களே கிட்டத்தட்ட எங்களுக்கு 6 மாதம் நடத்தியிருந்தாங்க. இந்த பனிஷ்மெண்ட்டுக்கு கண்ணை தூக்கின்னு ஓட விடுவாங்க தெரியுங்களா? இந்த போலீஸ் ட்ரைனிங்கில் தப்பு பண்ணிட்டா அக்கிள் நோகிற அளவுக்கு தலைக்கு மேலே கன்னை எடுத்துகிட்டு ஒரு 10 ரவுண்டு போக சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெறும் நீங்கள் இந்த பாகம் படிச்சிங்க இல்லையா, அந்த 108 நிச்சயமாக சொல்கிறேன் 6 மாதத்துக்கு மேலே ஆகும். அது ஒரு தவம், அப்படி தான் சொல்லிக்கணும், வேறு வழி இல்லை. அது ஒரு கலை இப்படின்னு சொல்லிக்கணும், அது ஒரு கொடுப்பினை அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம்னா கடைசி வரலும் சொல்ல மாட்டாங்க, அதுதான் காரணம். இதில் ஒரு ஆண்டு காலம் இப்படி போட்டு கணக்கு அப்படி திருப்பி போட்டு இப்படி போட்டு, ஐயா பலன் பலன் பார்க்கணும். அஷ்டவர்க்கம், அஷ்டவர்க்கம்னா ஏரியா அம்சத்துலேயே பார்த்தீங்கன்னா சப்தாம்சம், தசாம்சம், நவாம்சம். வெறும் நவாம்சம் தான் கேள்விப்பட்டிருக்கீங்க. எத்தனை அம்சம் இருக்குன்னு தெரியுங்களா உங்களுக்கு? D9ன்னு இன்னைக்கு அடக்கிட்டாருங்க. எனக்கு அப்படியே பிரமிப்ப, ரொம்ப பிரமிப்பாயிடுச்சு. நீங்கள் அப்படிலாம் நவாம்சம்லாம், நவாம்சம் கட்டம் போடுறதுக்கே ஒரு வருஷம் ஆகுங்க. நவாம்சம் கட்டத்தை பார்க்கறதுக்கே 10 மாதம் ஆகும். ஓ, அவன் சொல்லுவான், ஒரு படத்தில் சொல்லுவான் தெரியுமா, ஓ இதுதான் இதுவா அப்படின்னு. அப்படி, ஓ இதுதான் நவாம்சமா, இதுக்கே ஒரு 10 மாதம் பிடிக்கும். ஒவ்வொரு ஜோதிட விஷயங்களும் கற்றுக்கிறதுக்கு ஒரு பிரசவம் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் நவாம்சத்தை படிச்சுட்டேன், நவனம். இந்த சந்தானம் ஒரு படத்தில் சொல்லுவேன், நான் டாக்டர் ஆகிட்டேன், நான் டாக்டர் ஆகிட்டேன், நான் டாக்டர் ஆகிட்டேன்னு சொல்லுவான். எனக்கு நவாம்சம் தெரியும், எனக்கு நவாம்சம் தெரியும், எனக்கு பாதசாரம்லாம் தெரிஞ்சு போச்சு, இது தெரியும் அது தெரியும்னு இப்படி தவமாக இருப்போம். எல்லாம் முடிச்சுட்டு கேட்போம், ஐயா அந்த பலன் சொல்கிறது வடிவேல் படத்தில் பார்த்துருக்கீங்களா ஒரு காமெடியில், ஐயா எதையும் சொல்லிடாதீங்க, எதையும் சொல்லிடாதீங்க, எதையா சொல்லக்கூடாதுன்ற, அதைத்தான் சொல்லிடாதீங்கன்னு. ஏ நீ தான் எதுவுமே சொல்லலையே, எதுவுமே சொல்லலையே, அதையும் சொல்லிடாதீங்க. இவன் என்னடா கடைசி வரலும் சொல்ல மாட்டான்றான், ஆனால் ஓடிடுவான், இருக்க மாட்டான். அப்படி அப்படி எங்களுக்கு பலன் சொல்கிறத கேட்டால் அதான் பதில் வரும். போகலாம், இன்னும் இருக்குதுயா, இன்னும் இதெல்லாம் படிக்கணும், இன்னும் அதெல்லாம் இன்னும் தெரியும், இதெல்லாம் தெரியுமா உனக்கு? தெரியாதுங்க. அப்போ இரியா, அவ்வளோதான், பொறுத்துரும். அடுத்தது அடுத்தது அடுத்தது. இந்த பலன் கடைசியாக ஒரு வழியாக பல ஆண்டு காலம் தவமாய் தவம் இருந்து, அந்த படம் மாதிரி தான், தவமாய் தவம், எல்லாரையும் பார்ப்பான், எல்லாருக்கும் கல்யாணம் ஆகிடும். அந்த மாதிரி தவமாய் தவம் இருந்து எல்லாம் பெரிய பெரிய அஸ்ட்ராலஜியாக சுற்றிட்டு இருப்பான். நம்ம இப்படி சுற்றிட்டு இருப்போம். நேற்று நம்ம கூட நோட்டு போட்டவன்லாம் அஸ்ட்ராலஜின்னு போர்டு போட்டிருப்பான். நான் நோட்டு எடுத்துகிட்டு இன்னொரு இன்ஸ்டியூட்டில் சுற்றிட்டு இருப்பேன். ஓ அப்படியா, அப்புறம் ஜோதிடத்தில் படிக்கிறீங்க போல இருக்கு நீங்கள். நான் அப்புறம் பெரிய ஆளாயிட்டேன். அப்படியா, சரி. பலன்லாம் சொல்லி ஒரு கஷ்டப்பட்டு பலனெல்லாம் எடுத்து எடுத்து சரி போய் உக்காந்து நமக்குன்னே ஒரு கிளைண்ட் வருவான் பார்த்துக்கிறீங்களா?
அது வந்து 8ஆம் பாவம் அனுப்பும் நமக்குன்னே, லக்னத்தோட தொடர்போடு வரும். அது எதை பார்க்கும்? 10ஆம் பாவத்தை பார்க்கும். ஜாதகம் வா உக்காந்து இந்த கட்டத்தை போடுவோம், உக்காந்து இப்படி எடுப்போம், எல்லாத்தையும் சொல்லிட்டு ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் யோசிச்சுட்டு நம்ம ஒரு பலனை சொல்லுவோம். அப்புறம் அவன் அப்புறம் என்னையா 15 நிமிஷமாக போராடி இவன் சிம்பிளாக அப்புறம்ட்டான்னு, இவன் அடுத்த கேள்விக்கு நம்ம இன்னும் ஒரு 30 நிமிஷம் போராடணுமோ? அவன் சிம்பிளாக கேட்பான். அப்புறம் இல்லைப்பா இது என்ன சொல்ல வருதுன்னா எல்லாத்தையும் கணக்கெல்லாம் போட்டு அப்போது இது மூலமாக எங்கள் அப்பாலாம் நல்லா இருப்பாரா? அவன் ஜாதகத்தை கொடுத்துருவான். இது மூலமாக எங்கள் அப்பாலாம் நல்லா இருப்பாரா? இந்த கேள்வி என்ன இருக்கும்? இல்லை. அப்போது ஒரு சிந்தனை தோணும். கிட்டத்தட்ட நம்ம ஒர்க் அவுட் பண்ணியிருப்போம் அவ்வளோ. எதுக்காக சொல்ல வந்தேன்னா அந்த முறைகளில் அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ண வேண்டியது இருக்கும், அதுக்காக சொல்ல வந்தேங்க. அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணி நம்ம அவங்களுக்கு அந்த பலனை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இருந்தது. அதை சொல்கிறதுக்காக தாங்க நான் அந்த இதையே சொல்கிறேன். அடுத்த கேள்வி அவன் கேட்கும்போது நம்ம உள்மனசில் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவனுக்கு சொல்லணுமா, இப்படி ஒரு கிளைண்ட்டு நம்மளுக்கு வேணுமா? அதை தாண்டி இன்னொன்று வரும், அப்போ நம்ம ஜோதியம் ப்ராக்டிஸ் பண்ணலாமா வேணாமா? இவனுங்க கொடுக்குற 5, 10, 1000 வருமானத்தை சொல்கிறேன். இவங்க சொல்கிறதுக்கு நம்ம இவ்வளோ தம் கட்டி பேசி இவ்வளோலாம் படித்து, கொடுப்பினைகளும் தசாபுக்திகளும் ஒரு புக் இருக்குது. அதை படிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அது முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்குங்க. ஒருத்தருக்கு என்ன கொடுப்பினை இருக்குது, தசாபுக்தியில் என்ன நடக்கும் எல்லாம். இதெல்லாம் தாண்டி 2 நாளுங்க. ஒரு நாள் வந்தாங்க, விறுவிறுவிறுன்னு எழுதுனாங்க. அப்பா இதெல்லாம் நட்சத்திரம்பா. அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் இதெல்லாம் பாதங்கள். உட்கார வச்சிட்டிங்களா? 9 12 இடத்துல என்னுடைய 10 வருஷம் போயிடுச்சு அந்த ஒரு 2 ஹவர்ஸில். அடுத்தது 12 பாவம் போட்டிங்களா? 1 2 என்ன சொல்லுது? எல்லாம் இங்கே சக தோழர்கள் தான், சக தோழர்கள். ஆனால் நாங்கள் பயணம் பண்ணது கிட்டத்தட்ட பல ஆண்டு காலம். டக்கு டக்கு டக்குன்னு 12 பாவத்தையும் சொல்லிட்டாங்க. 6 8 10 12. இந்த 6 8 10 12ன்றது நாங்கள் 3 வருஷம் ஆச்சு அந்த பேரை கேட்கறதுக்கு. 6 8 10 12 இதுதான் பிரச்சனையை கொடுக்கும்னு கேட்கறதுக்கே 2-3 வருஷம் ஆகிப்போச்சு. எதெல்லாம் தீமை செய்யக்கூடிய பாவம், எதெல்லாம் நன்மை செய்யக்கூடிய பாவம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் ஓராண்டு காலம் இல்லாமல் நீங்கள் படிக்கவே முடியாது, தெரிஞ்சிக்க முடியாது, பாவங்களை மனப்பாடம் பண்ண முடியாது. இங்கே வந்தாங்க, டக்கு டக்குன்னு எல்லாம் போயிடுச்சு. ரைட், அடுத்த 5 வருஷம் போயிடுச்சு. அப்புறம் மறுநாள் வந்தாங்க, D9னாங்க, 2.5 வருஷம். அடுத்து நெக்ஸ்ட்டு பலன்கள் சொல்லுங்கள். மீதி இருக்கிற 2.5 வருஷம் போயிடுச்சு, 15 வருஷம் நான் என்னோடய படிப்பு போயிடுச்சு. இன்றைக்கி வந்தாங்க, டோட்டலாக 25 வருஷம் காலி, பலனெல்லாம் முடிஞ்சாச்சு. எதுக்கு பொறாமைப்பட்டன்ற ஒரு வார்த்தையை சொன்னோன்னா இதுக்கு தாங்க. ஐயா போன்றவர்கள், ஐயா போன்றவர்கள், ஐயா தான் சொல்கிறேன் நான். ஐயா அவர்களெல்லாம் அப்பொழுது எங்களுக்கு கிடைத்திருந்தால் நிச்சயமாக சொல்கிறேன், கால் நூற்றாண்டு வீணாக இருக்காது. ஒரு கால் நூற்றாண்டை கிட்டக்க எடுத்துகிட்டு வந்து, அது கால் மாதம் கூட இல்லைங்க, கால் வாரம் கூட இல்லை, உங்கள் கையில் கொடுத்துருக்காரு. ஒரு கால் நூற்றாண்டு பொக்கிஷம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு, அதை அனுபவிச்சவங்களுக்கு தெரியுங்க. நம்ம வந்து நோட்டை எடுத்துகிட்டு, எனக்கு அந்த விஷயத்தில் தான் நான் சொன்னேன், ALP படிப்பதன் மூலமாக எனக்கு பெருமை உண்டு, சிறிது பொறாமையும் உண்டு. உங்களெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு சக இதில் இதெல்லாம் நாங்கள் எல்லாம் வந்திருந்தால் எல்லாரும் இந்த நேரத்திற்கு எவ்வளவோ படிச்சிருக்கலாமே, எவ்வளவோ செய்திருக்கலாமே அப்படின்ட்டு அந்த ஒரு எண்ணம் உண்டு. அதில் திருவள்ளுவர் திருக்குறளில் சொல்லுவார், இடிக்கும் துணையார யாழ்வார் யாரே கெடுக்கும் தகைமையவர். நல்ல பெரியோர்களின் துணை ஒருவன் இருக்கும் பொழுது அவனை யாராலும் வெல்ல முடியாதுன்னுவார். நமக்கு கிடைத்த அரிய பொக்கிஷம் நமது குரு. இந்த கலை அதனால தான் என்ன சொன்னாங்க, குரு பார்க்க கோடி நன்மைனாங்க. அவருடைய பார்வை. இறுதியாக இந்த வாசகத்தோடு நான் நிறைவு பெறேன். உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை. உணர்ந்து கொண்டோம், உணர்ந்து கொண்டோம், உணர்த்தும் உங்களோடு எங்களது வாழ்க்கை. ALP AkshayaLagnaPathadhi, ALP always positive. நன்றி, வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நன்றி.